காவல்துறையினரால் நடத்தப்படும் நாடகம். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காவல்துறையினரால் நாடகம் நடத்தப்படுவதாக மேல்மாகாண முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி கடுமையாக சாடியுள்ளார். மேலும் நடைபெறும் அனைத்து கொலைகளுக்கும் தொடர்ச்சியாக காவல்துறையினரால் ஏதாவது நாடகம் நடத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. காவல்துறையினரால் பிடிக்கப்பட்டு காவல்துறையினராலே குற்றவாளிகள் கொல்லப்படும் பட்டியலில் இலங்கைக்கு தான் முதலிடம் வழங்கப்பட வேண்டும். இது கவனத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டிய விடயமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டொலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 291 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 300 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 368 சதமாக கொள்முதல் பெறுமதி 368 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 382 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மீண்டும் பலப்படுத்தப்படும் மஹிந்தவின் பாதுகாப்பு. பாதுகாப்பு மதிப்பாய்வுகளின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்து நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு மறு ஆய்வு செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவில் அதிரடியாக பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள். அமெரிக்காவின் சர்வதேச மேம்பாட்டு நிறுவனத்தில் பணிபுரியும் 1600 ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதாக ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி கடந்த மாதம் பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் பல்வேறு முக்கிய திருத்தங்களை மேற்கொண்டு வருகிறார். அதில் முக்கியத்துவம் வாய்ந்தது அரசு துறைகளில் பணியாளர்கள் குறைப்பு நடவடிக்கை என அறிவிக்கப்பட்டது. இலங்கை போக்குவரத்து சபை பஸ் முச்சக்கர வண்டி விபத்து. குருநாகல் கொழும்பு வீதியில் நால பிரதேசத்தில் இலங்கை போக்குவரத்து சபை பஸ் முச்சக்கர வண்டி மோதி இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த விபத்து இன்று காலை 6:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸும் முச்சக்கர வண்டியும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ஜேர்மன் வலதுசாரி கட்சியின் தலைவலி இலங்கை பெண்ணுடன் உறவு. ஜேர்மன் வலதுசாரி கட்சியின் தலைவி இலங்கை பெண்ணுடன் உறவு. ஜெர்மனியில் தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் இரண்டாவது அதிக வாக்குகளை பெற்றுள்ள கட்சியின் தலைவரான பெண்மணியின் ஒரு பாலின உறவு குறித்த தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கையில் பிறந்து சுவிட்சர்லாந்தில் தத்தெடுக்கப்பட்டு பெண்ணிற்கும் அதிதீவிர வலதுசாரி கட்சியின் தலைவி அலஸ் வைடல் இருவருக்கும் ஒரு பாலின உறவு உலகின் கவனத்தை மீண்டும் ஈர்த்துள்ளது. இது குறித்து சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்து ஜெர்மனியின் தேர்தல்கள் இடம்பெற்றுள்ளன. தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் கன்சர்வேட்டிவ் கட்சி வெற்றி பெற்றுள்ளது. அதிதீவிர வலதுசாரி கட்சி கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு அடுத்ததாக அதிகளவு வாக்குகளை பெற்றுள்ளது. அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு. இந்த வருடம் முதல் அரசு சேவையில் உள்ள ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்காக 110 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்ற அமர்வின் போதே குறிப்பிட்டார். மேலும் இந்த நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு கடந்த காலங்களில் இதுபோன்ற கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டிருக்கவில்லை எனவும் சுட்டிக்காட்டினார்.